வணக்கம். திருமணமான பெண்கள் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நம்மளுடைய கால் விரல்ல வெள்ளி மெட்டி போடுறதுனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாவே பெண்கள் கால்ல வெள்ளி மெட்டி போடுறது ஒரு பாரம்பரியமாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருந்தாலும் ஆரோக்கிய ரீதியா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. அதுல முதல் நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சீராக வைக்கிறதுக்கு உதவுதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மூட்டு வலி பிரச்சனை, கால் பாதம் வீக்கம், வலி, இதுல எல்லாத்துலயும் இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னா அது நம்ம கால்ல போடக்கூடிய இந்த வெள்ளி மெட்டி தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, செரிமான பிரச்சனைய சரி செஞ்சு மேம்படுத்தி வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் அஜீரண கோளாற சரி செய்யக்கூடிய ஒரு வலி நிவாரணியாவும் இந்த வெள்ளி மெட்டி நமக்கு பயன்படுதுங்க. மன அழுத்தத்தை குறைச்சி மனசுல இருக்கக்கூடிய அந்த பதட்டத்தையும் படபடப்பையும் சரி பண்ணி அந்த நாள் முழுக்க நம்மளுக்கு மன அமைதியையும் மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கும் உதவக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா அது இந்த வெள்ளி மெட்டி தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு நோய்கள் கிட்ட இருந்து நம்மளை எதிர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய சக்தி நமக்கு கொடுக்கிறது இந்த வெள்ளி மோதிரமும் வெள்ளி மெட்டியும் தாங்க. இது எல்லாத்தையும் விட பெண்களுக்கு மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய கருவுறுதல் தன்மையை அதிகரிக்க உதவுதுங்க. ரத்த ஓட்டத்தை அவங்களுடைய மாதவிடாய் பிரச்சனைய சரி செய்யறதுக்கு உதவக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னா அது இந்த வெள்ளி மெட்டியும் வெள்ளி மோதிரமும் தான். மறக்காம இது அத்தனை விஷயத்தையும் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.